அன்ஷிதா என்ன கேவலமாக நடிக்கிறமா நீ, உன் மேலே உனக்கு இப்போதான் ஒரு வீடியோ போட்டேன், நல்லா ஒரு கேம் சொல்லிட்டு நல்லா விளையாண்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, ஆனால் இவ்வளோ கேவலமாக இவ்வளோ எச்சத்தனமாக நீ ஒரு வேலை பார்ப்பேன்னு எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆனால் அப்படியே நல்ல மாதிரி அன்னபூர்ணி மாதிரி ஒரு நடிப்பு நாடகம் போடுற பத்தியா, ரொம்ப கேவலமாக இருக்குது. ஜெஃப்ரி அவன் அவனை அவனை பார்த்தாலே மக்களே உங்களுக்கு என்ன தோணும் தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஜெஃப்ரியை பார்த்தாலே அவ்வளோ எரிச்சல் ஆகுது மக்களே, சீரியஸாக எரியக்கூடாத இடம்லாம் எரியுதுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இரிட்டேட் ஆகுது எனக்கு ஜெஃப்ரி பண்ணுறதை பார்த்தா. ஸோ என்ன நடந்துச்சு, செகண்ட் ரூமை பார்த்துருப்பீங்க, ஒரு சண்டை நடந்துச்சு ஜாக்லினுக்கும் அன்ஷிதாவுக்கும் அடித்தடி பிரச்சனை அளவுக்கு. ஸோ அதில் என்ன நடந்துச்சு, யார் மேலே தப்பு, என்ன நடந்துச்சுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜாக்லின் அண்ட் அன்ஷிதா இவங்க கூட என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கன்வர்சேஷன் இந்த இன்னைக்கு போட்ட ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முயல்னு ஒன்று வந்துருச்சுங்க. இந்த முயலை காப்பாற்றணும். ஆல்ரெடி ப்ளூ டீமும் எல்லோ டீமும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பிங்க் டீம் அடிக்கணும்னு முடிவு பண்றாங்க. அடிச்சு ஆல்ரெடி முதல் ரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லா கல்லையும் பிடிக்கிட்டு விட்டாங்க, ஒன்றுமே இல்லை பிங்க் டீம்கிட்ட. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா பிங்க் டீமோட பிரைன் என்னன்னா, அதை வந்து நான் பாராட்டுறேன். என்னன்னா கடைசி வரைக்கும் நம்ம விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பண்றாங்க. ஆனால் முதல் ரவுண்டுலேயே அன்ஷிதா பண்ண விஷயம் என்ன தெரியுமா, அன்ஷிதா வந்து ரயானை பெரட்டி அடிச்சாங்க, தலையில பெரட்டி போட்டு அடிச்சுட்டு வாடா அப்படின்னு போட்டு இறுக்கி அடிச்சாங்க. மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா கை வலிக்குதுன்னு கத்துறாங்க, மஞ்சரி கத்துறாங்க. அப்பவே அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா விடாம அவங்க வந்து நீ வேணா என்ன விடு, என்ன ரிலீஸ் பண்ணுங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பேசுறாங்க. இப்போ இந்த சண்டையில ஜாக்லின் கால் உள்ள இருக்கு, அன்ஷிதாவும் பவித்ராவும் பிரியவே கூடாங்கிற ஒரு முடிவுல இருக்காங்க. அந்த அந்த முயல் பொம்மையை வச்சுக்கிட்டு பிரியக்கூடாதுன்னு இருக்காங்க. இப்போ அன்ஷிதா ஜாக்லின் ரெண்டு பேரும் ஒன்றா, பவித்ரா ஜானி ரெண்டு பேரும் ஒன்றா பிடிச்சிக்கும் போது இடையில ஜாக்லினோட கால் அடியில மாட்டிட்டு மேல ரெண்டு பேர் இருக்காங்க, அதுக்கு மேல மஞ்சரி இருக்காங்க. இப்போ பிடிச்சிருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் காலு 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 காலுன்னு கத்துறாங்க. அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அன்ஷிதா எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நடிக்கிறா இவன் நடிக்கிறா இவன் நடிக்கிறா அப்படின்னு கத்துறாங்க. எனக்கு தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க இப்ப நடிக்கிறான்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஜாக்லினுக்கு ஒரு வேளை அடிபட்டுட்டுனா நான் ஏன் அப்படி நினைச்சேன்னு தெரியல, நான் எப்படி ரொம்ப எனக்கு உள்ளுக்குள்ள எல்லாம் வலிக்குது, ஏன் வலி என்ன வலிக்குது, ஒரு மாதிரி வலி என்னமோ பண்ணுது எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டிங்கை போடுவீங்களா? அது இதுக்கு மேலே நாங்கள் நம்ப மாட்டோம். நீங்கள் ஆல்ரெடி அன்னபூர்ணின்னு ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ வந்து நான் ஒரு புனித ஆத்மான்னு ஒரு ஆக்டிங் போடுறீங்க இல்லையா, ரொம்ப கேவலமாக இருக்கு அன்ஷிதா நீங்கள் பண்ணுறது ரொம்ப கேவலமாக இருக்குது சரிங்களா. கால் மாட்டிக்கிட்டு ஜாக்லின் அழுகுறாங்க, அப்புறம் எல்லாரும் வந்து இழுத்து தள்ளி விடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறா, நீ பொய் சொல்ற, நீ நடிக்கிற அப்படின்னு நான் தெரியாம தான் கேட்குறேன். நீங்கள் என்ன பண்ணீங்க ரயான்ட்ட, நீங்கள் நார்மலாக விளையாண்டீங்களா? நீங்களே ரயான்ட்ட அக்ரெசிவாக தானே விளாண்டீங்க. அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக ரூல் பிரேக் பண்ணி தானே நீங்கள் விளாண்டீங்க. என்ன பண்ணீங்க, ரூலில் அந்த கன்வேயர் பெல்ட்டில் எதுவும் வந்தால் மற்றவங்க யாரும் கல்ல தள்ளக்கூடாது தானே. ஜெஃப்ரியும் அன்ஷிதாவும் totally out of out of game போயிட்டாங்க. பர்சனலாக எடுத்துக்கிட்டு கேம் முடிச்சதுக்கப்புறமும் போய் தள்ளி விடுறாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அது மாதிரிலாம் பண்ணிவிட்டு இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன நடிக்கிறாங்க, அவங்க வந்து காலத்து பண்ணால் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ ஜாக்லின் எந்திரிச்சு போய் அடிக்க போனது ஒரே காரணம், அதை ரைட்டுன்னு நான் சொல்ல, ஜாக்லின் அடிக்க போனது ஒரே காரணம் என்ன அப்படின்னா நடிக்கிறான்னு சொல்ற. சும்மா இல்லை, ஃபர்ஸ்ட் மஞ்சரி கையை வலிக்குதுன்னு கத்துறாங்க, அப்பயும் நடிக்கிறான்னு சொல்ற. இப்போ நீ என்ன பண்ற, ஜாக்லின் கையை வலிக்குதான்னு கத்தும் போது இப்போ நீ நடிக்கிறான்னு சொல்லும்போது ஜாக்லின் கடுப்பாய் இன்னாடி சும்மா நடிக்கிறா நடிக்கிறா சொல்லியிருக்கேன்னு ஏறி போய் அடிக்க போறாங்க. அதுதான். பட் அது தப்பான ஒரு விஷயம் தான், அடிக்க போன தப்பான ஒரு விஷயம் தான் சரியா. ஸோ ஜாக்லினுக்கு அந்த ட்ரிகர் வந்து தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் சரியா. ஸோ இப்போ மஞ்சரி இவங்கெல்லாம் ஓகே. இப்போ அன்ஷிதா நேற்று ஃபுல்லாக ஒரு விஷயம் பண்ணாங்க. என்னன்னா இப்போ மஞ்சரி சொல்றாங்க, நான் உனக்கு ஒழிச்சா நாங்கள் விடுறோம்ல, நீ ஏன் விட மாட்டேற அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க.
நீ எங்கடி விட்ட, பொய் சொல்லாதடி, சீ போடி அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியும் ஜாக்லினையும் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா பேசுறாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, மனசாட்சி தொட்டு நீங்களே சொல்லுங்க. நேத்தி பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு வரைக்குமே காலையில ஜாக்லினை பிடிச்சி ஜாக்லின் வந்து பவித்ராஜனை பிடிச்சி போய் மஞ்சரி அன்ஷிதா பிடிச்சி போயும் மஞ்சரி மஞ்சரி கேட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அன்ஷிதா பவித்ரா ஜனனியை வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏ நீ ஓகே தானே, நீ ஓகே தானே, நீ ஓகே தானே. பட் ஜாக்லின் காலை வலிக்கிறது கத்தும் போது எந்திரிக்க முடியல, நவுத்து சரி ஃப்ரீயாக விட முடியல, எதுவுமே பண்ண முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட் கேம் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா ஜனனியுமே விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படி தான் சொல்லணும், சரிங்களா? கேம் தான் முக்கியம், யாருக்கு அடிபட்டா என்ன. ஆனால் அவங்களுக்கு ஒன்றுனா மட்டும் கடிப்பாங்க, முடியலைன்னா கடிப்பாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க. கடிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சரி தப்பு தான் வேணா இந்தாமா கடிச்சிக்கமாலாம் சொல்லுவாங்க, சரியா? பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணால் அது வந்து கஷ்டமா தெரியும். இப்போ அன்ஷிதா என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. ரூமுக்குள்ள போய் பாத்ரூம்குள்ள போய் அழுகுறாங்க. போய் அழுகும் போது பவித்ரா ஜனனி என்ன பண்றாங்க அப்படின்னா, இது மாதிரி விட்ரி அவங்க இப்படி தாண்டி பண்ணுவாங்க, அவங்க பண்ற தப்புலாம் உங்களுக்கு தெரியாது, நம்ம பண்ணா பெருசா பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நேத்து பவித்ரா கடிச்சதை யாருமே பெருசா எடுத்துக்கல. இவங்களும் ஒரு விஷயம் பண்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, ஆறு பேர் சேர்ந்து ஒரு டீம் அட்டாக் பண்றாங்களே, இதெல்லாம் நியாயமாடி அப்படின்னு கேட்கறேன். நான் தெரியாம தான் கேட்கறேன். மொதல் நாள் ஒன்பது பேர் சேர்ந்து ஒரு டீம் அட்டாக் பண்ணீங்களா, அப்போ உங்களுக்கு கண்ணு தெரியலையா? ஒன்பது பேர் சேர்ந்து நாலு பேர் அட்டாக் பண்ணீங்களா, அப்போ உங்களுக்கு கண்ணு தெரியலையா? சரி நேத்து நடந்துச்சே கேம், இதுல கூட எல்லோ டீம் வந்து சும்மா சேஃப் பிளே விளையாண்டுட்டு இருந்தாங்க. நீங்களும் ரெட் டீமும் சேர்ந்து ப்ளூ டீம் அடிச்சீங்களா, அப்பெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியல. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதாவுக்கும் பவித்ரா ஜனனிக்கு இடிச்சுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆறு பேர் வந்து அட்டாக் பண்றாங்கன்னு பதிவு பண்றாங்களா கேமரால. நான் தெரியாம தான் மக்களை கேட்கிறேன். அதுல அன்ஷிதா இருக்காங்க பாருங்க, கேவலத்துக்கு கேவலம், ரொம்ப கேவலம், எனக்கு பிடிக்கவே இல்லைங்க சீரியஸா. அவ்வளோ இரிட்டேட் ஆகுது அன்ஷிதா பண்றது. ஸோ அது முடிஞ்சு, அன்ஷிதா பிரச்சனை முடிஞ்சு. இப்போ நீங்க சொல்லிருங்க இதுல யார் மேல தப்பு இருக்கு, யார் நடிக்கிறா. இப்போ நடிக்கிறாங்களா சொல்லிடுவாங்களா, அடுத்து கேமரா முன்னாடி வந்து ஒரு ஆக்டிங்கை போட்டுவிட்டு அவங்க வந்து நல்ல புனித ஆத்மான்னு காமிச்சிட்டு போயிடுவாங்களா. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிருங்க. அதே மாதிரி அடுத்ததா ஜெஃப்ரி ஜெஃப்ரி என்ன பண்றான் அப்படின்னா, அவன் ஒரு ஒரு மாதிரி அக்ரெஷனாக ஒரு மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு காட்டுறாங்க. முத்துக்குமர காலில் சொன்ன மாதிரி தாங்க, ஓப்பனாக அவன் எப்படி விளாட்றான் அப்படின்னா, மற்றவங்களுக்கு அடிபட்டாலும் பரவாயில்ல, நமக்கு அடிபட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரக்கட்டாக விளாட்றான். ஸோ அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா ஆப்போசிட்ல இருக்கிறவன் அப்படி விளையாடல, ஆப்போசிட்ல அப்படி விளையாடல. ஜெஃப்ரி என்ன நினச்சிக்கிறான், தன்னை பெரிய ஒரு இத்தான் நினச்சிக்கிறான், ஒரு மாதிரி நினச்சிக்கிறான். நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிச்ச உடனே என்னை எத்தனை பேர் பிடிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, ஏ நான் பெரிய ஆள்றா அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன புள்ள புத்தித்தனம் வந்து அவனுக்கு வந்து காட்டுது, சரிங்களா? அந்த புத்தி வந்து அவனுக்கு தெரியுது. இப்போ என்ன பண்றான், எத்தனை பேர் பிடிச்சாலும் நான் காட்டுத்தனமா இழுத்து அடிச்சுட்டு போண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்றான். ஏதாவது கை கால் முடிஞ்சிச்சுன்னா அவனுக்காக ரெட் கார்டு கொடுக்கணுங்கிற மாதிரி. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா முத்துவை பிடிச்சி மல்லாக்க தள்ளி விட்டு ரெண்டு பேரும் மல்லாக்க உளுந்து பயங்கரமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல நடந்திருக்கு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு வெளில உட்காந்து பேசுறாங்க. எல்லாரையும் நடிக்கிறா நடிக்கிறான்னு சொல்றான், எதை வச்சு சொல்றான்னு ஜாக்லின் கேட்கறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி எங்க வந்து ஒரு ஆட்டிடியூட்ல வந்து பேசுறான். மஞ்சரிட்ட வந்து என்ன என்ன நான் இருக்கல சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஆட்டிடியூட்ல பேசணும்னு மஞ்சரி கடுப்பாய் இந்த மாதிரி ஆட்டிடியூட்ல என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்றாங்க. பட் உங்களுக்கு நல்லா தெரியும், அருண் பிரசாத்துக்கு மஞ்சரிக்கு நடந்த பிரச்சனை நான் அருண் பிரசாத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தேன் கையை கட்டி கும்பிட்டதுக்கு. பட் இந்த இடத்துல மஞ்சரி தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் பேசுகிற ஆட்டிடியூட் ரொம்ப ஓவராக இருக்குது. இப்படி பின்னாடி கையை என்ன என்ன சொல்லுங்க சொல்லுங்க என்ன என்ன சொல்லுங்கன்னா எங்க நீ சொல்லு பார்ப்போம், எங்க நீ தான் சொல்லு பார்ப்போம், எங்க தான் நீ தைரியமான ஆளாச்சு சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்து பார்த்தீங்கன்னா விளாட்றாங்க. பட் இது ரொம்ப தப்பு. ஜெஃப்ரி பண்ணுறது ரொம்ப எச்சத்தனமான ஒரு வேலையாக இருக்குது. ஸோ எனக்கு ஜெஃப்ரியை பார்த்தாலே உள்ளே போய் செவிலே ரெண்டு அரைஞ்சு கொடுமான்ற அளவுக்கு தோணுது மக்களே. ஜெஃப்ரி பண்ண இந்த வேலை. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நியாயப்படுத்தி ஒரு விஷயம் வந்து பேசுகிறான். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன கமெண்ட்ல போடுங்க. என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான், இவங்க உசுரை கொடுத்து விளாட்றாங்க. திடீர் திடீர்னு இடையில என்ன பண்ணுறாரு Bigg Boss, game pass game pass game பாஸ்ன்னு மூணு தடவை சொல்கிறாரு. சொன்ன உடனே என்ன ஆகுது, அவங்க மறுபடியும் ரெக்கவர் ஆகி மறுபடியும் ஒரு கேம் ஆட ஆரம்பிக்கிறாங்க, இவங்களும் ஒரு கேம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. முடியல, இது முடியுமா முடியாதான்னு தெரியாத அளவுக்கு ஒரே ரத்த கலரியாக போயிட்டு இருக்கு. முத்துக்குமரெல்லாம் கையில் அடிபட்டு ரத்தம் ஊத்துது, ஆளாளுக்கு ஒரு பக்கம் டேமேஜ் ஆகி போயிட்டு இருக்கு. இந்த இந்த லைவ் இன்னைக்கு எபிசோடு உண்மையிலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் பார்க்குற கண்டஸ்டண்டா. ஆனால் அன்ஷிதா பார்த்தா எவ்வளோ பேருக்கு இன்னைக்கு இரிட்டேட் ஆக போகுதுன்னு தெரியல, சரிங்களா? ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பை.